அனைவருக்கும் இனிய வணக்கம். விசாலம் முரளிதரன் படைப்பில் காதலாகி கசிந்துருகி. கதைப்பதிவு ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி பதினான்கு. இன்னும் படபடப்பு அடங்கவில்லை எனக்கு. கையில் இருக்கும் செல்போனை உற்று பார்த்து கொண்டு எத்தனை நேரம் இருந்தேன் தெரியவில்லை. கொஞ்சம் கிள்ளி பார்த்து கொண்டேன். இது நிஜமா? போனில் ரிசீவ்டு கால் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தேன். அந்த நம்பர் இருந்தது. அசோக் அவளிடம், இன்னைக்கு ஈவினிங் வெங்கட்ராமன் ரோட்ல இருக்கிற திருப்பதி தேவஸ்தானம் கோயில்கிட்ட ஒரு ஆறு மணிக்கு வெயிட் பண்ண முடியுமா? உன்கிட்ட ஒன்று கேட்கணும். கொஞ்ச நேரம் பிரம்மை பிடிச்ச மாதிரி இருந்தது. அசோக்கிடம் இருந்து இந்த அழைப்பு வந்த பிறகு ஒன்றும் ஓடவில்லை. ஒரு ஏழு வருடம் ஆகியிருக்குமா அவனை கடைசியாக பார்த்து. வீட்டுக்கு போன் செய்தேன். வர நேரமாகும், ஆபீஸில் கொஞ்சம் வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு பட்டென்று போனை வைத்து விட்டேன். வேறு கேள்விகள் கேட்க யாருக்கும் நேரம் கொடுக்கவில்லை. முதல் பொய். வயிற்றுக்குள் பட்டாம்பூச்சி கூட்டம் கும்மாளம் இட்டு கொண்டிருந்தது. கடிகாரமுள் நகர் வேணா என்று சண்டிதனம் பண்ணி கொண்டிருந்தது. ஐந்து மணிக்கு மேல் எனக்கு பொறுமை இல்லை. மேனேஜரிடம் போய் தலைவலி என்று சொல்லி பெர்மிஷன் வாங்கி கொண்டு கிளம்பினேன். இரண்டாம் பொய். போனை எடுத்து ஒரே ஒரு கால் மட்டும் செய்தேன். கொஞ்சம் நிம்மதி. என்ன பேச வேண்டியிருக்கு என்னிடம் அவனுக்கு? அவன் கல்லூரி என்னுடன் படித்தவன். கல்லூரியில் அடியெடுத்து வைத்த முதல் நாள் டிபார்ட்மெண்ட் ஆபீஸு எங்கே இருக்கு என்று தேடிக்கொண்டிருந்த என்னை, மேடம் உங்க கர்ச்சிப் கீழே கிடக்கு குரல் கேட்டு நிமிர்ந்தேன். அடர்த்தியான முடி, கொஞ்சம் அழகான ட்ரிம் செய்யப்பட்ட தாடியுடன் கூடிய மீசை, ஆண்கள் லிப்ஸ்டிக் போடுவார்களா என்று சந்தேகப்பட வைக்கும் உதடு. ஹலோ, அவன் குரல் திரும்பி கேட்டு முகம் சிவந்தேன். ச்சே, என்ன நினைப்பான் என்னை பற்றி? இப்படியா ஒருத்தரை வெறித்து பார்ப்பது? முட்டாள் முட்டாள். மனதிற்குள் திட்டியபடி thank you என்று சொல்லி அவன் கையில் இருந்த என் உடமையை பிடுங்கி கொண்டு ஓடினேன். அதில் இருந்து அவனை பார்த்தால் எனக்கு வெட்கம் பிடுங்கி தின்னும். என்னோடு ஒரே வகுப்பில் அவன் இருந்தது எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமாகி போனது. எல்லோரிடமும் நான் அவனை வெறித்து பார்த்ததை சொல்லி இருப்பானோ என்று எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு நாள் என் ஃப்ரெண்டு மாலதி, ஹேய், அந்த அசோக் பையனுக்கு ஓ மேல ஒரு இதுன்னு நினைக்கிறேன் என்றவுடன் தூக்கி வாரி போட்டது எனக்கு. உளராதே, நீயே எதையாவது கற்பனை பண்ணிக்காதே என்றேன். இல்லடி, நானும் கொஞ்ச நாளா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவன் உன்னையே தான் பார்க்கறான் அடித்து சொன்னாள் அவள். எனக்கு அவன் எங்கேயோ பார்க்கிறான் என்பது தெரிய வாய்ப்பே இல்லை. அவன் தொலைவில் வருவதை பார்த்தால் நான் தலை நிமிரவே மாட்டேன். ஒரே நட்பு வட்டம், ஒரே வகுப்பு, இதெல்லாம் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக இணைத்தது. ஆனாலும் ஒருவரை ஒருவர் முகத்திற்கு நேராக பார்த்து பேசிக்கொள்வதில் ஒரு தயக்கம் இருந்தது. இவ்வளவு ஏன், அவன் என் சம வயதுதான். ஆனால் என்னை ஒரு மேல் கூட அவன் அழைத்ததில்லை. கல்லூரி வாழ்க்கை முடிய ஒரு மாதம் காலம் இருந்தபோதுதான் எனக்கு அவனை இனிமேல் தினமும் பார்க்க முடியாது என்ற உணர்வு உறுத்தத் தொடங்கியது. Malathi, think I like him என்று என்னை வினோதமாக பார்த்தாள் மாலதி.
I think you both are you idiots. உங்கள் ரெண்டு பேர் தவிர சுற்றி இருக்கிற எல்லோருக்கும் உங்கள் ஃபீலிங்ஸ் தெரியும். எதுக்கோ மறைச்சி வச்சுக்கிட்டு சுற்றுக்கிறீங்க. இன்னும் ஒரு மாதம் அதுக்குள்ளே சொல்ல வழி தேடுங்க. ஈஸியாக சொல்லிவிட்டாள் அவள். கடைசி வரை அவனிடம் நான் அதை சொல்லவில்லை. அவனும் தான். இப்போது திடீர் போன் கால். பெருமாள் தரிசனம் முடித்துவிட்டு வாசலில் வந்து நின்றேன். மணி ஆறு முப்பது. மடதனம் பண்ணிவிட்டேனோ? வந்திருக்க கூடாதோ? என்னோடு யாராவது விளையாடுகிறீர்களா? போன் செய்தது அவன்தானா என்று எனக்கு எப்படி நிச்சயமாக தெரியும்? கிளம்ப வேண்டியதான். செருப்பை தேடிய போதுதான் ஹலோ, how are you பரிச்சயமான குரல். ஏழு வருடங்களாக மறைந்து இருந்து என்னை வருத்திய குரல். அப்பா, என்ன கூட்டம்பா இந்த ஊரு. வந்து சேரதுக்குள்ள நொந்துட்டேன். இங்க பக்கத்துல சரவண பவன் இருக்கு. If you don't mind அங்க போய் உட்கார்ந்து பேசுவோமா? கல்லூரியில் என் கூட இருக்கும்போது நாலு வருடத்தில் எண்ணி எண்ணி என்னோடு மொத்தம் ஐம்பது வார்த்தைகள் பேசியவன் இன்று மடமடவென்று பேசுவதை பார்த்து எனக்கு வியப்பு. போகலாம். ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்லிவிட்டு அவனோடு நடக்கத் தொடங்கினேன். கண்கள் தானாக கூட்டத்தில் மேய்ந்தது. யாராவது தெரிஞ்சவங்க பார்க்கிறார்களா? என் ஓட்டத்தை கவனித்தாலும் கவனிக்காதவன் போல் உள்ளே சென்று ஒரு ஓரத்தில் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய இடமாக தேடி உட்கார்ந்தான். எதிரெதிரே உட்கார்ந்திருந்தாலும் மெனு கார்டை எடுத்து முகத்தை மறைத்து கொண்டேன். என்ன சொல்ல போகிறான்? என்னை கவலை தின்றது. You are very pretty திக்கென்றது எனக்கு. என் கழுத்து பகுதி தொடங்கிய உஷ்ணம் காது மடல்களை தழுவி முகத்தில் படர்வதை என்னால் உணர முடிந்தது. ஓ my God, இதுவரைக்கும் யாருமே இப்படி உங்ககிட்ட சொன்னது இல்லையா? எனக்கு ரொம்ப கூச்சமாக இருந்தது. ஹா, அப்படியெல்லாம் இல்லை, சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் பேசணும்னு வர சொன்னீங்க? நீ வருவேன்னு நான் நினைக்கல. ஏழு வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து. பதினொன்று வருஷத்துக்கு முன்னாடி உன்னை முதல் முதலாக சந்திச்ச நாள் இன்னைக்கு. இந்த பதினொன்று வருஷத்துல உன்னை நினைக்காம நான் ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது. நீ என்கிட்ட அன்னைக்கு பிடுங்கிக்கிட்டு போனது உன்னோட கர்ச்சிப்பு மட்டும் இல்லை, என் மனசுந்தான். திகைத்து போய் இருந்தேன். என்ன பேசுவது என்று தெரியவில்லை. இவ்வளோ வருஷம் இல்லாம இப்போது என்ன வந்தது இதை என்னிடம் சொல்ல? மனசுக்குள் ஒரு நிம்மதி. நான் மட்டும் ஆசைப்படவில்லை, அவனும் என்னை தான் நினைத்திருக்கின்றான். இதென்ன இப்போ திடீர்னு? என் கேள்வி முடிக்க விடவில்லை அவன். எஸ், நீ இது கேப்பனு எனக்கு தெரியும். எனக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. எனக்கு உன் மேல ரொம்ப காதல் இருந்தது, அதோட ஒரு மரியாதையும். உன்கிட்ட எப்படியாவது சொல்லணும்னு நினைப்பேன். ஆனால் ஏதோ ஒரு தயக்கம். இன்ஃபேக்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்டையும் உன்னை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணினது கிடையாது. உன்னை யாரும் தப்பாக பேசிடக்கூடாதுன்னு ஒரு நினைப்பு எனக்கு இருந்தது. ஏன் மனசுல இருந்த காதல் உன் மனசுலையும் கொஞ்சமாவது இருக்கான்னு எனக்கு எப்போதும் ஒரு கேள்வி.
இந்த சந்தேகத்தோட என்னால் இன்னொரு வாழ்க்கை வாழ முடியாதுன்னு மட்டும் புரிஞ்சது. இதை நான் ஏன் உன்கிட்ட அப்போவே கேட்கலன்னு உனக்கு தோணும். எனக்கு உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் நல்லா தெரியும். உங்க அப்பா ரொம்ப ஆச்சாரமானவர். எப்படியும் உங்க ஜாதி இல்லாம வேற ஜாதியில கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாரு. நீ ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிற ஆளு கிடையாது. சும்மா பொழுதுபோக்கா காதல் பண்ணி உன் பேரையும் கெடுத்து வாழ்க்கையும் கெடுக்க எனக்கு விருப்பமில்லை. இவ்வளோ நாள் என் மனசுல உள்ளதை யார்கிட்டையும் சொன்னது இல்லை. இனிமே நான் கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கணும்னா உன்கிட்ட மட்டும்தான் இதை நான் சொல்லியே ஆகணும். யாராவது ஒருத்தருக்காவது என் காதல் தெரியணும்ல. என் கண்கள் இருந்து சுரந்த கண்ணீர் அவனுக்கு என் பதிலை உணர்த்தியிருக்க வேண்டும். Ashok, you are gentleman. வேறு வார்த்தை வரவில்லை எனக்கு. ஹோட்டல் வாசலை நோக்கி என் பார்வை போனது. ஹோட்டல் வாசல் வழியே கணேஷ் வந்து கொண்டிருந்தான். என்னம்மா பேசியாச்சா? பக்கத்தில் வந்த கணேஷ் குரல் கொடுத்தான். பேசிக்கிட்டே இருக்கோம், நீங்க வந்துட்டீங்க Ashok. Meet Ganesh, my husband. Very nice meet you Ashok என்று கை கொடுத்த கணேஷை ஆச்சரியமாக பார்த்தான் அசோக். இங்கே வர்றதுக்கு முன்னாலேயே கணேசுக்கு ஃபோன் பண்ணி இங்கேருந்து என்னை பிக்கப் பண்ண சொல்லிட்டேன். அவருக்கு என்னை பற்றி எல்லா விஷயமும் தெரியும். நான் காலேஜில் படிக்கும்போது உன் மேலே ஆசைப்பட்டேன்னு தெரியும். நீயும் என் மேலே பிரியப்பட்டேன்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். So this news to him. Have a nice day Ashok. Swathi, நான் வெளியே பார்க்கிங் லாட்டில் வெயிட் பண்ணுறேன், நீ வந்துடு சொல்லிவிட்டு செல்லும் கணேசை பார்த்து you are very lucky, I mean both are you என்றான் அசோக். இனிமே உனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைய என்னோட விஷஸ். உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவ. கண்டிப்பா உன் கல்யாணத்துக்கு என்ன இன்வைட் பண்ணு. மேபி அடுத்த ஜென்மன் ஒன்று இருந்தா நாம திரும்பி மீட் பண்ணுவோம். அப்போதாவது வாயை திறந்து ஏதாவது சொல்லு. என் வாழ்க்கையை நீ முடிவு பண்ணாத. அதற்கு மேல் என்னால் பேச முடியவில்லை. சாரி சுவாதி, உன்னை இன்னைக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன். ஐ ஆம் கேப்சுவல் லேட் கமர் ஆல்வேஸ்.